வணக்கம் நண்பர்களே, நான் மெக்கானிக் இளங்கோமணி பேசுகிறேன். இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் எந்த வண்டி பற்றி பார்க்க போகிறோம்னா, இது XL 100 வண்டி. இந்த வண்டியில் கஸ்டமர் கம்ப்ளைண்ட் என்னன்னு பார்த்தோம்னா, வண்டியை வந்து நான் கரெக்டாக ஒரு 2000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா ஆயில் மாற்றிடுவேன். இப்போ சமயத்தில் கடைசியாக ஆயில் மாற்ற போகும்போது ஆயிலே இல்லை வண்டியில். அதுக்கப்புறம் ஆயில் ஊற்றினோம்னா நமக்கு சைனஸ்லேருந்து ரொம்பவும் புகையாக வருது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இப்போ இந்த வண்டியை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். இப்போ வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு இன்ஜின் சவுண்டுனா எதுவும் குறையவே இல்லை. இன்ஜின் சவுண்டு நல்லா ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. ஆனால் சைனஸ்லேருந்து புகையாக வருது. இதுக்கு என்ன வேலை பார்க்க போகிறோம்னா, இப்போ நம்ம வந்து இந்த வண்டியில் வந்து வால்வு, அது போக பிஸ்டன் பேரல் கிட்டு, இது ரெண்டையும் கலட்டி இது வந்து எந்த அளவுக்கு தேஞ்சிருக்கு, இந்த வண்டியை வந்து நம்ம இன்ஜின் வேலை பார்த்தோம்னா நம்ம வந்து எப்படி பொசிஷனை மாட்டணும் அப்படிங்கிறத இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இப்போ வீடியோக்குள்ளே வாங்க, இந்த வண்டியை வந்து எப்படி வேலை பார்க்குறதுங்க வந்து பார்ப்போம் நண்பர்களே. வந்து இந்த வண்டிக்கு வந்து பெட்ரோல் டேங்கை வந்து கழட்டியிருக்கு. சைடு டோரு ரெண்டு, இந்த சைடு டோர் ரெண்டையும் கழட்டி அந்த சைடு வந்து சைனசரும் கழட்டியிருக்கு. மேலே வந்து இந்த வால்வு டோரு அதையும் கழட்டி இந்த டைமிங் செயினில் ஒரு லாக் வாசர் மாதிரி இருக்கும். அது வந்து இந்த போல்ட்டில் வந்து மடக்கியிருக்கும். அதை வந்து நம்ம திருப்புல்ட்டை லெம்பி விட்டு தான் நம்ம இந்த ரெண்டு 8 போல்ட்டை வந்து ரொம்ப கவனமாக கரெக்டான ஃபானர் போட்டு நம்ம வந்து கழட்டணும். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம இந்த பொல்யூஷன் ஃபில்ட்ரு இந்த இடத்துல வந்து பொல்யூஷன் டீப் வரும், அதையும் வந்து நம்ம வந்து இப்போ கழட்டி விட்டுருக்கு. அதுமாதிரி இந்த இன்ஜினில் வந்து இந்த இடத்துல ஒரு 12ஆம் நம்பரு நட்டு ஒன்று வரும். அதே மாதிரி இந்த சைடு ஒரு 12ஆம் நம்பர் நட்டு வரும். இதையும் கழட்டி இந்த கிளாம்பையும் கழட்டிக்கிடுவோம். கழட்டிட்டு இந்த இதில் ஒரு 8 போல்ட்டு, இதில் ஒரு 8 போல்ட்டு, இதையும் கழட்டிட்டு நம்ம டைமிங் செயினை கழட்டி இந்த 4 கெட்டில் வர இந்த 4 போல்ட்டையும் நம்ம வந்து கழட்டுவோம். நம்ம டைமிங் செயின் வீலு அது 8ஆம் நம்பரு போல்ட்டு வந்து இந்த மாதிரி புஷ் பண்ணி தான் நம்ம வந்து கழட்டணும். இந்த மாதிரி கழட்டோம்னா ஈஸியாக கழண்டுரும். ரெண்டு போல்ட்டையும் நம்ம வந்து கழட்டிடலாம். நம்ம இந்த ரெண்டு போல்ட்டையும் கழட்டிட்டு இந்த டைமிங் வீலை வந்து உருவக்கூடாது. அதுக்கு முன்னாடி இந்த இடத்துல டைமிங் டென்ஷனர் இருக்கும், ரெண்டு 10ஆம் நம்பர் போல்ட்டு இருக்கும் இந்த சைடு இந்த சைடும், அதையும் வந்து கழட்டி விட்டுக்குருவோம். இந்த கிளாம்பையும் இப்போ கழட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த டைமிங் செயின் டென்ஷனரை கழட்டுவோம். நம்ம வந்து இந்த கிளாம்பையும் வந்து கழட்டியாச்சு. மேலே 12ஆம் நம்பர் போல்ட்டு, கீழே வந்து 13ஆம் நம்பர் போல்ட்டு வந்துச்சு, ரெண்டையும் கழட்டியாச்சு. இப்போ வந்து இது டைமிங்கு செயின் டென்ஷனரு, அதை வந்து இந்த மாதிரி 10 ரிங்ஸை போட்டு ரொம்ப கவனமாக லூஸ் பண்ணணும், ஸ்லிப் ஆகிடக்கூடாது. இந்த போல்ட்டையும் லூஸ் பண்ணிக்கிடுவோம். அதுமாரி இந்த சைடு ஒரு போல்ட்டு வரும், அதையும் கவனமாக நம்ம வந்து லூஸ் பண்ணிக்கிறோம்.
நம்ம 3 போல்ட்டையும் கழட்டியாச்சு. கழட்டிட்டு டென்ஷனர் லைட்டாக ஆட்டினோம்னா கலண்டுரும். இப்போ டைமிங் செயின் டென்ஷனரை நம்ம கழட்டியாச்சு. இதை வந்து டென்ஷனரை மாற்றும் போது நம்ம இதே டென்ஷனரை போடுறதா இல்லாட்டி வேறு புது டென்ஷனர் போடுறதா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்ப்போம் நண்பர்களே. இப்போ வந்து இந்த 8M bolt, இந்த போல்ட்டு, இந்த போல்ட்டு டைமிங் செயினை வந்து நம்ம இப்போ ஈஸியாக வந்து கழட்டிடலாம். டென்ஷனரை கழட்டாமல் டைமிங் செயினை கழட்டினோம்னா, டைமிங் செயின் வீலை கழட்டினோம்னா நம்ம கழட்டுறதுக்கு ரொம்பவே சிரமமாக இருக்கும். இந்த வீலை வந்து நம்ம வந்து கழட்டியாச்சு. இப்போ வந்து இந்த 10ஆம் நம்பர் போல்ட்டு கெட்டில் வர 4 10ஆம் நம்பர் போல்ட்டையும் ரொம்பவே கவனமாக நம்ம லூஸ் பண்ணிக்கிடுவோம். இந்த மாதிரி 10 ரிங்ஸை போட்டு ஒன்று போல் போட்டு இந்த மாதிரி கழட்டணும். ரொம்பவும் கஷ்டமாக இருக்கும் கழட்டுறதுக்கு, ரொம்ப கவனமாகவும் கழட்டணும். ஏன்னா இந்த போல்ட்டு ஸ்லீப் ஆயிடுச்சுன்னா நம்ம கட் பண்ணி எடுக்கிறதுக்கு ரொம்பவும் சிரமமாக இருக்கும். லூஸ் பண்ணியாச்சு. இந்த 4 போல்ட்டையும் அதே மாதிரி லூஸ் பண்ணிடலாம். இந்த போல்ட்டு நம்ம இப்போ இந்த 4 நட்டையும் கழட்டிட்டு இந்த 2 8M bolt அதையும் கழட்டிட்டு இந்த சைடு கார்புட்ரு பிளாஞ்சி அதில் ஒரு 8M bolt வரும். இந்த இடத்துல ஒன்று, இந்த சைடு ஒன்று வரும். அதையும் ரொம்ப கவனமாக நம்ம வந்து கழட்டுவோம் நண்பர்களே. வந்து கெட்டில் உள்ள 10ஆம் நம்பர் போல்ட்டு 4 போல்ட்டு, அதில் 4 வாசரையும் வந்து கழட்டியாச்சு. அப்போது இங்கே உள்ள ஒரு போல்ட்டு, இங்கே இதில் உள்ள போல்ட்டு, அப்போது இந்த கார்புட்ரு நம்ம வந்து செட்டாக வந்து கழட்டியாச்சு. இப்போ வந்து நம்ம இந்த கெட்டை வந்து நம்ம வந்து இப்போ உருவிடலாம். கெட்டை உருவும்போது இந்த மாதிரி திருப்பலிட்டாக லைட்டாக நம்பி விட்டுக்கிட்டு நம்ம கெட்டை உருவினோம்னா வால்வை வந்து பார்க்கும்போது வால்வு ரொம்பவும் கறி பிடிச்சி போய் இருக்குது. இந்த சைடு வால்வுனா வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. இந்த ஒரு சைடு வால்வுனா ஓப்பன் ஆயிடுச்சு. ஸ்பார்க் ப்ளக்கும் வந்து ரொம்ப போயிருக்கு. இப்போ நம்ம வந்து இந்த வண்டியில் வந்து வால்வு வந்து ஒரிஜினல் போடுறதா இல்லை வேறு பிராண்டு போடுறதா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இந்த வீடியோலேயே வந்து பார்ப்போம். இப்போ பேரலை வந்து நம்ம வந்து உருவிடலாம். பேரலை உருவுறதுக்கு முன்னாடி அந்த சைடு வந்து ஃபேன் கவரு, அந்த இன்ஜினில் அந்த சைடு வர ஃபேன் கவருக்கு பிளாஸ்டிக் கவர் இருக்கும். அந்த கவரை வந்து நம்ம வந்து கழட்டிக்கிறணும். அந்த சைடு வந்து ஃபேன் கவரு எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து கழட்டியாச்சு. அப்போ தான் வந்து நம்ம அந்த பேரலுக்கிட்ட வந்து உருவ முடியும். நம்ம பேரலை உருவுறதுக்கு முன்னாடி இந்த டைமிங் செயின் பேடு அதையும் வந்து நம்ம வந்து கழட்டி வச்சுருவோம். இந்த பேடுனா மாற்றணுமான்னு பார்த்தா டைமிங் செயின் பேடுனா வந்து இந்த வண்டியில் வந்து நல்லா தான் இருக்குது. பேரில் வந்து லைட்டாக அப்படி சேக் பண்ணி நம்ம வந்து பேரில் வந்து நம்ம கழட்டியாச்சு. வண்டி வந்து சீஸ் ஆகிருக்கான்னு பார்த்தா நமக்கு வந்து பேரல்னால் வந்து சீஸ் ஆகிருக்கு. பிஸ்டனை பார்ப்போம், பிஸ்டன் எப்படி இருக்குன்னு. பிஸ்டன் வந்து ரொம்பவும் தேஞ்சிருக்கு, பார்க்கும்போது தெரியுது. பிஸ்டனும் சீஸ் ஆகி ஃபுல்லாக வந்து கறியாக அப்ளை ஆகிருக்கு. அப்போது அந்த ரிங்ஸ்லனா நம்ம ஆயிலு புகை நிறையா பட்டு பட்டு இந்த ரிங்ஸும் ரொம்பவும் ஜாம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த வண்டியில் வந்து ஆஃப் இன்ஜின் வேலை பார்த்தா இந்த டைமிங் செயின் வந்து புதுசு போடணுமா இல்லை இதே டைமிங் செயினை போடணுமா அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவிலேயே பார்ப்போம். அதே மாதிரி இந்த வண்டிக்கு வந்து டைமிங் செயின் வந்து இந்த வண்டிக்குரியது ஒரிஜினல் கிடைக்காட்டினா வேறு எந்த வண்டிக்குரிய ஒரிஜினல் வந்து வாங்கி மாட்டணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோலேயே பார்ப்போம் நண்பர்களே. இப்போ வந்து நம்ம வந்து இந்த வால்வை வந்து நம்ம வந்து ஒரிஜினல் வாங்கி லேத்தில் வந்து கொடுக்கணும். லேத்தில் கொடுத்து இதை லேப்பிங் பார்த்து மாட்டணும். ஏன்னா இந்த இதில் வந்து ரொம்பவும் கரியாக இருக்குது. அது போக மேலே பெட்ரோலு இந்த சைடு வழியாக தான் பெட்ரோல் வந்து உள்ளே போகும். அந்த ஹோல்ஸும் ரொம்பவும் கரியாக இருக்குது. இந்த சைடு சைலன்சர் ஹோல்ஸு அதுலேயும் ரொம்பவும் கரியாக இருக்குது. நம்ம வந்து இந்த வண்டியை வந்து வால்வை வந்து லேத்தில் ஒரிஜினல் கொடுத்து லேப்பிங் பார்க்கும்போது இந்த இடத்துல வந்து ரெண்டு ஸ்டெடி பின்னு இருக்கும். இங்கே ஒரு ஸ்டெடி பின்னு, அதேமாதிரி இந்த இங்கே ஒரு ஸ்டெடி பின்னு இருக்கும். இந்த ரெண்டு ஸ்டெடி பின்னையும் நம்ம லேத்தில் கொடுக்கும்போது கழட்டிட்டு தான் நம்ம கொடுக்கணும். இது கைட்டை எடுக்க விளாட்டுனா லைட்டாக கட்டிங் பிளேட்டை இழுத்தோம்னா அந்த ஸ்டெடி பின் வந்து வந்துடும். இந்த ஸ்டெடி பின் போடாமல் நம்ம மாட்டிட்டோம்னா என்ன ஆகும்னா ஆயில் லீக் ஆக ஆரம்பிக்கும் இன்ஜின்லேருந்து. அப்படிங்கும்போது இந்த ஸ்டெடி பின்னு கவனமாக இருக்கணும். இந்த ஸ்டெடி பின் இல்லாட்டினாலும் வண்டி வைப்ரேஷன் சவுண்டு இருக்கும். அதேமாதிரி பேரல்லையும் கழட்டும் போது இங்கே ஒரு ஸ்டெடி பின்னு, இங்கே மேலே ஒரு ஸ்டெடி பின்னு, ரெண்டு ஸ்டெடி பின்னு இருக்கும். அதையும் கவனமாக இருக்கா என்னன்னு செக் பண்ணி தான் நம்ம வந்து மாட்டும் போது மாட்டணும். இப்போ நம்ம லேத்தில் வந்து இது ஒரிஜினல் வால்வு வாங்கி இதை லேப்பிங் பார்த்து இந்த பிஸ்டன் பேரல்னால் நம்ம வந்து புதுசு போடுறதா இல்லை இதேவே போடுறதா அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். நம்ம வந்து இந்த வண்டியில் வந்து கிளச்சை வந்து நம்ம கழட்டியிருக்கு. கிளச்சை வந்து எதுக்காண்டி கழட்டியிருக்குன்னா, நம்ம ஆஃப் இன்ஜின் வேலை பார்த்தோம்னா இந்த XL 100க்கு கம்பல்சரி வந்து நம்ம டைமிங் செயின் வந்து புதுசு வாங்கி போட்டுறணும். ஏன்னா அப்போ தான் வந்து வண்டி ஆஃப் இன்ஜின் வேலை பார்த்தாலும் இன்ஜின் சவுண்டு வந்து நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். இந்த டைமிங் செயின் போச்சுன்னா என்ன சவுண்டு இருக்குன்னா ஒரு மாதிரியாக வண்டியில் இன்ஜின் வந்து கடகடன்னு ஒரு மாதிரியாக கிடிகிடிங்கிற ஒரு சவுண்டு வந்து கேட்கும். அப்படிங்கிறப்ப இந்த டைமிங் செயினை மட்டும் நம்ம வந்து மாற்றி விட்டோம்னா நல்லா இருக்கணும். இந்த வண்டிக்கு வந்து டைமிங் செயின்னா நம்ம ஒரிஜினல் தான் போடணும். ஆனால் இந்த நம்ம ரெகுலராக வாங்குகிற கடையில் இந்த வண்டிக்குரிய ஒரிஜினல் டைமிங் செயின் இல்லை. அதுக்கு மாற்று வழியாக நம்ம எந்த வண்டிக்குரியது வாங்கியிருக்கோன்னா Honda Activa new model timing chain. இது வந்து இதோட ரேட்டு வந்து 194 ரூபா வரும். இதோட டைமிங் செயின் லிங்கும் இதோட டைமிங் செயின் லிங்கும் ஒன்று தான். அதனால் வந்து நம்ம இதே வந்து டைமிங் செயினும் ஒரிஜினலாக இதே மாட்டிடுவோம். நம்ம மாட்டும் போது கிளச்சு கவரை கழட்டும் போது இந்த கிளச்சு கவரில் வந்து கேஸ் கட்டினா பிஞ்சிரும். பிஞ்சிறப்ப நம்ம வந்து இந்த கிளச்சு கவரை கேஸ் கட்டை ஒன்று போல் கத்திட்ட சுரண்டி விட்டு கிளச்சு கவர் கேஸ் கட்டும் புதுசு வாங்கி நம்ம வந்து மாட்டுவோம். இப்போ இந்த வண்டியில் வந்து நம்ம வந்து வால்வை வந்து லேத்தில் கொடுத்து லேப்பிங் பார்த்தாச்சு. நம்ம அந்த கெட்டை வந்து லேத்தில் கொடுக்கும் போதில் ரொம்ப டஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த சைலன்சர் ஹோல்ஸு எல்லாமே டஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம லேத்தில் கொடுத்து இந்த வால்வு வந்து புதுசு போட்டு வால்வு கைடு எல்லாமே செக் பண்ணியாச்சு. இப்போ இந்த கஸ்டமர் வந்து நமக்கு மொதல் வாட்டி இன்ஜினில் ஆயில் காலியான பிறகு உடனே வந்து இன்ஜின் வேலை பார்த்துட்டாரு. இதே இது கொஞ்சம் ஓடின பிறகு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வண்டியை வந்து ஓட விட்டுருந்தோம்னா அந்த கெட்டில் வந்து இந்த கேம் சாஃப்ட்டு, இந்த ரேக்ராமு எல்லாமே வந்து தேஞ்சிருக்கும். ஆனால் இந்த வண்டியில் வந்து இந்த கேம் சாஃப்ட்டு ரேக்ராம்லாம் தேயலை, நல்லா தான் இருக்குது. நம்ம வந்து இந்த வால்வு அட்ஜஸ்ட் நட்டு அது மட்டும் புதுசு போட்டுருவோம். அது வந்து நம்ம இந்த வண்டிக்குரிய ஒரிஜினல் கிடைக்கல. இது வந்து ஹோண்டா ஹீரோ ஃபெண்டர் ப்ளஸுக்குரிய வால்வு அட்ஜஸ்ட்டு. இதோட ரேட் வந்து 66 ரூபா வருது. 2 நட்டு 2 அட்ஜஸ்ட்டும் வந்துடும். இதை மட்டும் நம்ம வந்து புதுசு போட்டு நம்ம வந்து கெட்டை வந்து மாட்டிடலாம். அதேமாதிரி இந்த கேம் சாஃப்ட்டில் வந்து இந்த ஒரு சின்ன பின்னு இருக்கும். அந்த பின்னு வந்து உருவிடும். நம்ம லேத்தில் கொடுக்கும்போது கவனமாக இதையும் வந்து எடுத்து வச்சுட்டு கொடுக்கணும். ஏன்னா இந்த பின்னு வந்து கொஞ்சம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். அதனால் இதையும் கவனமாக நம்ம வச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம வந்து பேரலு கிட்டு வந்து நம்ம பேரலை வந்து ஓனிங் பண்ணலை. ஏன்னா நம்ம வேலை பார்க்குற வண்டி எல்லா வண்டிக்கும் பேரலு கிட்டு வந்து புதுசு தான் போடுவோம். அதே மாதிரி இந்த வண்டிக்கும் நம்ம வந்து பேரலு கிட்டு வந்து புதுசு வாங்கியிருக்கு. புதுசோட ரேட்டு என்ன ரேட்டு வருதுன்னா 2166 ரூபா வருது புதுசோட ரேட்டு. இதில் நமக்கு என்னென்ன வருதுன்னா கேஸ்கெட்டு வந்துடும், ஒரிஜினல் கேஸ்கெட்டே வந்துடும். பேரல் கேஸ்கெட்டு, கெட்டு கேஸ்கெட்டு, 2 கேஸ்கெட்டு வந்துடும். அது போக இந்த பேரலு கிட்டு பேரலே வந்து புதுசு வந்துடும். இந்த பேரலை எதுக்காண்டி ஓனிங் பண்ணாமல் நம்ம புதுசு போடுறோம்னா பேரல் கிட்டு அதில் வந்து பிஸ்டனு, அதுக்குரிய பின்னு, ரிங்ஸ் எல்லாமே இதிலே மாட்டியே வந்துடும். நம்ம இதே வந்து நல்லா பொசிஷனாக மாட்டிக்கிறோம். இந்த பேரல் கிட்ட எதுக்காண்டி ஓனிங் பண்ணி போடாமல் இருக்கோன்னா, இப்போ இதை வந்து நம்ம வந்து பிஸ்டனை வந்து ஓனிங் பண்ணோம்னா இந்த பிஸ்டனோட சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாகும். பெருசாகும் போது என்ன ஆகும்னா வண்டியோட சிசி வந்து நம்ம கூடிரும். அப்படிங்கிறப்ப நார்மலாக கிடைக்கிற மைலேஜோட ஒரு 5 கிலோமீட்டர் இல்லை 10 கிலோமீட்டர் மைலேஜ் கம்மியாக கிடைக்கும். அது போக வந்து சிசி கூட இருக்கனால நம்ம ஒரு நேரம் விரட்டி ஓட்டிட்டோம்னா நம்ம பிஸ்டன் ஓனிங் பண்ணதுனால நமக்கு வந்து மறுபடியும் பிஸ்டன் வந்து சீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. ஏன்னா இந்த வண்டி வந்து 48,000 கிலோமீட்டர் கிட்ட ஓடிடுச்சு. அப்படிங்கிறப்ப நம்ம வந்து ஆஃப் இன்ஜின் வேலை பார்த்தோம்னா இந்த பேரலு இந்த மாதிரி கிட்டாவே வாங்கி போட்டோம்னா கொஞ்சம் நமக்கு வந்து நல்லாவும் இருக்கும், வண்டி ஓட்டுறதுக்கு பெர்ஃபார்மன்ஸும் நல்லாவும் இருக்கும் நண்பர்களே. இப்போ நம்ம வந்து இந்த கிட்ட மாட்டும் போது வால்வு டோர் வரும். அதில் வர ஆயில் சீல் வந்து நமக்கு வந்து இந்த வண்டியில் வந்து போயிருக்கு.
இது ஓரிங் வரும். இந்த கெட் வால்வு டோரு ஓரிங்கி அதில் வந்து ஆயில் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப லீக் ஆகிருக்கும். நிறையா வண்டி XL 100ல் பார்க்கும்போது நமக்கு இந்த இன்ஜினில் இந்த இடத்துல வர இந்த வால்வு டோரில் வந்து ஆயிலாக லீக் ஆகிருக்கும். அப்படிங்கிறப்ப நம்ம இந்த வால்வு டோரு ஓரிங்கை மட்டும் நம்ம புதுசு வாங்கி போட்டுறணும். ஏன்னா அந்த ஆயில் லீக்கோடையே ஓட்டினாலும் நமக்கு இன்ஜின்லேருந்து ஆயில் ரொம்ப லீக் ஆகி இன்ஜினில் ஆயில் குறைஞ்சி இன்ஜின் சீஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு நிறையா இருக்குது. ஏன்னா இதை வந்து ரப்பர்னால நம்ம பேஸ்ட் எதுவும் போட்டு மாட்டக்கூடாது. ஏன்னா இன்ஜினுக்கு ஹீட்டுக்கு வந்து இந்த ரப்பர் வந்து ஒரு மெல்ட் ஆகி சுருங்கிடும். அப்படிங்கிறப்ப தான் நமக்கு வந்து ஆயில் லீக் ஆகும். நம்ம கலட்டி பேஸ்ட் மட்டும் போட்டு மாட்டினாலும் மறுபடியும் ஆயில் லீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது நண்பர்களே. நம்ம வந்து இந்த ஓரிங்கன்னா ஒரிஜினலே வாங்கியிருக்கு. ஒரிஜினோட ரேட்டு என்ன ரேட்டு வருதுன்னு பார்க்கும்போது 253 ரூபா வருது. நம்ம இந்த ஓரிங்கை வந்து பேஸ்ட்டு போடாமல் இந்த ஒரிஜினலே போட்டுருவோம். ஏன்னா இந்த மாதிரி வால்வு டோர் ஓரிங்கன்னா ஒரிஜினல் போட்டால் தான் இந்த ரப்பரோட இன்ஜினோட ஹீட்டுக்கு வந்து இந்த ரப்பர் வந்து தாங்கும். இதே இது வேறு பிராண்டு எதுவும் போட்டோம்னா அந்த ரப்பர் வந்து இன்ஜினோட ஹீட்டுக்கு வந்து தாங்காது. அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து இந்த வால்வு டோரில் வந்து ஆயில் லீக் ஆக தான் செய்யும். அதுமாதிரி இந்த வண்டிக்கு வந்து ஏர் ஃபில்ட்ரு வந்து நம்ம வந்து புதுசு வாங்கியிருக்கு. புதுசுனால் இந்த ஏர் ஃபில்ட்ருனா ஒரிஜினல் தான் போடணும். வேறு பிராண்டு எதுவும் போட்டோம்னா நமக்கு வந்து இன்ஜினுக்குள்ளே வந்து ஏர் வந்து பொசிஷனாக போகாது, ஒரு மாதிரி அடைச்சி போகிற கம்ப்ளைண்ட் வரும். இந்த மாதிரி வந்து ஒரிஜினல் வந்து 135 ரூபா வருது. இந்த மாதிரி ஒரிஜினல் ஃபில்ட்ரு போட்டோம்னா நமக்கு வந்து இன்ஜினுக்குள்ளே வந்து ஆயில் போகிறதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த அட்டையோட மெட்டீரியல் வந்து ஒரிஜினலில் தான் வந்து நல்லா குவாலிட்டியாக போட்டிருப்பாங்க. வேறு ப்ராண்டில் வாங்கும்போது இந்த அட்டையோட இது வந்து வேறு இதில் கொஞ்சம் தடிமனாக இருக்கனால நமக்கு ஏர் வந்து இன்ஜினுக்குள்ளே வந்து அந்த அளவுக்கு போகாது. அப்படிங்கிறப்ப மைலேஜ் வந்து உங்களுக்கு நமக்கு வந்து ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது நண்பர்களே. நம்ம இந்த ஏர் ஃபில்டரை மாட்டும் போது நம்ம வந்து இந்த கார்பெட்ரு இந்த மூடியில் வந்து இந்த சைடு வந்து நல்லா ஆயில் அப்ளை பண்ணி மாட்டினோம்னா நம்ம ஏர் ஃபில்டரோட லைஃப் வந்து இன்னமும் நல்லாயிருக்கும். நம்ம இந்த வண்டியில் வந்து எப்படி ஆயில் அப்ளை பண்ணி மாட்டுறது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோலேயே நான் காட்டுறேன் நண்பர்களே. அதேமாரி இந்த கார்பெட்ரு ஆஃப் இன்ஜின் வேலை பார்க்குறனால இந்த வண்டியில் வந்து கார்பெட்ரையும் கலட்டி நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி வாட்டர் வாஷ் அடித்து நம்ம வந்து மாட்டுவோம். மாட்டினோம்னா இன்னும் கொஞ்சம் நமக்கு வண்டியோட இன்ஜினோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். அதேமாதிரி இந்த வண்டியில் ஃபார்க் ப்ளக் வந்து இந்த கஸ்டமர் வந்து ஏதோ ஒரு லோக்கல் பிராண்ட் வாங்கி போட்டிருக்காரு. ஏன்னா நான் ஆயில் மாற்றினோடனையும் கொஞ்சம் தூரத்தில் வந்து ப்ளக்கு போச்சுன்னு சொல்லி ஒரு ஒர்க் ஷாப்பில் விட்டு ப்ளக்கு மட்டும் போட்டேன் அப்படின்னாரு. இதுக்கு வந்து லாங் தட்டு வரும். அதுக்கு நம்ம என்ன ப்ளக்கு போடுறோம்னா அந்த எம்ஜிகேல வந்து அப்பாச்சிக்குரிய 180க்குரிய ஃபார்க் ப்ளக்கு. இதில் வந்து நமக்கு வந்து டபுள் ஃபார்க் வர மாதிரி வரும். பார்க்கும்போது தெரியும், டபுள் ஃபார்க் வர மாதிரி வரும். அப்படிங்கிறப்ப வண்டிக்கு வந்து பெட்ரோலோட எரித்தன்மை வந்து நல்லா எரியும். பெட்ரோல் வந்து எந்த சைடு பெட்ரோல் போட்டாலும் ஃபார்க்கு பட்டு நல்லா பெட்ரோல் எரியும் போது கொஞ்சம் வண்டியோட இன்ஜினோட பர்ஃபார்மன்ஸும் இந்த ப்ளக்குக்கு வந்து நல்லாயிருக்கும் நண்பர்களே. நான் வந்து நம்மகிட்ட வந்து நம்மகிட்ட வந்து இந்த மாதிரி லாங் தட்டு ப்ளக்கு வர வண்டிக்கு எல்லா வண்டிக்கும் இந்த அப்பாச்சி எம்ஜிகே ப்ளக்கு தான் வாங்கி போடுவேன். பெர்ஃபார்மன்ஸும் கஸ்டமர் என்ன இப்போ வண்டி முன்னைக்கு நல்லா இருக்குண்ணே அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் சொல்லியிருக்காங்க. நம்ம இதையே வந்து நம்ம வந்து மாட்டிடுவோம். நம்ம இப்போ இந்த பிஸ்டனை பழைய பிஸ்டனை கழட்டிட்டு நம்ம வந்து பேரில் மாட்டி கெட்டையை மாட்டி டைமிங் வந்து எப்படி வச்சு மாட்டணும், டைமிங் மாற்றி வச்சு மாட்டினா இந்த வண்டிக்கு வந்து என்ன ஆகும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம் நண்பர்களே. நம்ம வந்து டைமிங் செயினை கலட்டும் போது இந்த கிளச்சோட ஷூவையும் பெல்லையும் கழட்டும் போது இந்த பிளேட் ஒன்று இருக்கும். இதில் வந்து ஒரு 8 போல்ட்டு 3 இருக்கும். இதை வந்து நம்ம வந்து கழட்டணும். கழட்டும் போது நமக்கு இந்த இடத்துல வந்து ஆயில் பம்பு வரும். இந்த ஆயில் பம்பில் இருந்து ஆயில் வந்து இந்த இன்ஜின் கேஸு இந்த இடத்து வழியாக கிளச்சு கவரு இது வழியாக வந்து நமக்கு இந்த ஹோல்ஸ் வழியாக வந்து இந்த ஆயில் சீல் மாட்டிருக்கலாம். இந்த இடம் வந்து இந்த கிராங்கில் வந்து மாட்டியிருக்கும். கிராங்குக்கு வந்து ஆயில் சர்க்குலேஷன் வந்து நல்லா ப்ரெஷராக வந்து உள்ளே தள்ளும். இந்த இதில் பார்க்கும்போது நமக்கு ஹோல்ஸாக தெரியும். இந்த சைடு இது வழியாக ப்ரெஷராக வந்து நமக்கு தள்ளும் போது இன்ஜினோட இந்த ஆயில் பம்பில் இருந்து ஆயில் வந்து இதில் கிராங்கில் ப்ரெஷராக தள்ளும் போது நமக்கு இன்ஜினோட தேய்மானம் ஃபுல்லாமே இந்த இடத்துல வந்து ரொம்பவும் படிஞ்சு இருக்கும். இப்போ நம்ம இதை வந்து இந்த மாதிரி கத்திட்ட சுரண்டி எடுக்கும் போது இந்த இன்ஜினோட தேய்மானம் பார்க்கும்போது தெரியும், ஃபுல்லாக நெல்லு நெல்லுன்னு இருக்கும். இது வந்து நமக்கு வந்து இதெல்லாம் வந்து XL 100 வண்டியில் கிளச்சு கவரை மட்டும் கழட்டி இந்த ஆயில் சர்க்குலேஷன் இன்ஜினுக்கு கிராங்கில் ப்ரெஷராக தள்ளுற இடத்துல இந்த மாதிரி நம்ம பெட்ரோல் வாஷ் இன்ஜினோட தேய்மானத்தை ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணி மாட்டினோம்னா வண்டிக்கு வந்து இன்ஜினோட வண்டி ஓட்டுறதுக்கு ஆயில் சர்க்குலேஷன் வந்து இன்ஜினுக்கு வந்து நல்லா ஃப்ரீயாக இருக்கும். அப்படிங்கிறப்ப இன்ஜின் நமக்கு நல்லா ஸ்மூத்தாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம XL 100ல் 10,000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா மெயின்டைன் பண்ணோம்னா இன்னும் இன்ஜினோட லைஃபும் பார்க்கும்போது நல்லா இருக்கும் நண்பர்களே. நம்ம இந்த வண்டியில் வந்து இந்த இடத்தெல்லாம் நல்லா நீட்டாக பெட்ரோல் வாஷ் பண்ணிவிட்டு டைமிங் செயினை மாட்டி கிளச்சு கவர் வந்து நம்ம வந்து மாட்டிடுவோம். நம்ம வந்து இந்த வண்டியில் பிஸ்டனை வந்து நம்ம கழட்டியாச்சு. கிராங்கு கையை வந்து நல்லா இருக்கான்னு பார்த்தோம்னா கிராங்க் கை வந்து சைடு சேக் வந்து லைட்டாக தான் இருக்குது. சென்ட்ரு சேக் வந்து இல்லை. அப்படிங்கும்போது கிராங்க் நல்லா தான் இருக்குது. ஏன்னா இந்த கஸ்டமர் வந்து ஃபஸ்ட் டைம் ஆயில் குறையும் போதே நமக்கு வந்து வேலை பார்த்ததுனால கிராங்க் வந்து வேலை வரல. இதே ஆயில் இல்லாமல் ஓடிச்சுன்னா நமக்கு கிராங்கும் வேலை வந்திருக்கும். இந்த கிளச்சு ஷூ பெல்லு எல்லாமே வந்து ஆயில் இல்லாமல் ஓடி கிளச்சு ஷூவும் தேஞ்சிருக்கும். இந்த வண்டியில் வந்து கிளச்சு ஷூ வந்து தேயலை, நல்லா தான் இருக்குது. இந்த லைனிங்னா இன்னும் நல்லா அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா இந்த வண்டியில் வந்து லைனிங் வந்து லைட்டாக தான் இருக்கும் நம்ம புது ஷூ வாங்கி போட்டாலுமே. அதனால் இது வந்து கொஞ்சம் ஆயிலோடு ஓடுனனால நம்ம கிளச்சு ஷூவும் பெல்லும் தேய்மானம் இல்லாமல் நல்லா தான் இருக்குது. நம்ம இதெல்லாம் நல்லா நீட்டாக பெட்ரோல் வாஷ் பண்ணி இது எல்லாத்தையும் மாட்டிடுவோம். நம்ம வந்து இப்போ மொதல் பேரில் மாட்டி அதுக்கப்புறம் கெட்டை மாட்டி டைமிங் செயினை மாட்டி எப்படி டைமிங் வச்சு இதை மாட்டுறதுங்கிறத வந்து பார்ப்போம் நண்பர்களே.
நம்ம இந்த வண்டியில் வந்து கார் விட்டுனா நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. ஏர் ஃபில்ட்ரு வந்து நம்ம புதுசு மாட்டியாச்சு. புதுசு மாட்டும் போது நம்ம வந்து இந்த சைடு உள் பக்கம் வந்து லைட்டாக ஆயில் போட்டு மாட்டணும். ஏன்னா ஆயில் போட்டு மாட்டினா என்ன ஆகும்னா இங்கிட்டு இந்த ஹோல்ஸ் வழியாக நமக்கு வந்து ஏர் வந்து உள்ளே போகும். உள்ளே போகும்போது தூசியும் சேர்த்து போகும்போது இந்த இடத்துல ஃபுல்லாக ஆயிலாக நம்ம படிஞ்சு வச்சுருந்தோம்னா அந்த ஆயிலனா அந்த தூசி ஒட்டி இந்த ஏர் ஃபில்டரில் வந்து தூசி ஒட்டுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. அப்படிங்கிறப்ப இந்த ஏர் ஃபில்டரோட லைஃப் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், நல்லாவும் இருக்கும் நண்பர்களே. இப்போ நம்ம வந்து பேரல் கிட்டு 8 ரெண்டையும் வந்து மாட்டியாச்சு. அது மாதிரி இங்கிட்டு வந்து நம்ம வந்து மேக்னெட்டு கவரை கழட்டியிருப்போம். ஏன்னா டைமிங் வந்து இதில் தான் வச்சு பார்க்க முடியும். இந்த டீ மார்க் வந்து இந்த புள்ளிக்கு நேராக இருக்கணும். டைமிங் வந்து இதுக்கு நேராக கரெக்டாக வச்சுக்கிட்டு அந்த சைடு வந்து டைமிங் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். நம்ம இப்போ இந்த சைடு பார்க்கும்போது நமக்கு டைமிங் வந்து இந்த சைடு வந்து கரெக்டாக தான் இருக்குது. ஏன்னா இந்த இது வந்து இந்த கோடு வந்து ஒன்று போல் இருக்கணும். இந்த கோடும் இந்த கோடும் இந்த புள்ளி மார்க் வந்து இந்த சைடு இருக்கணும். இந்த மாதிரி தான் டைமிங் வச்சு மாட்டணும். நம்ம இதே இது வந்து டைமிங் வந்து ஒரு வீலு நம்ம ஏற்ற இறக்கமாக வச்சுட்டோம்னா என்ன ஆகும்னா வண்டிக்கு வந்து சாட்டின் ட்ரபுள் இருக்கும், வண்டி பிக்கப் இருக்காது, மைலேஜ் கம்ப்ளைண்ட் இருக்கும். இந்த மாதிரி ஒரு 4-5 கம்ப்ளைண்ட்டோட வண்டி ஓடுற மாதிரி இருக்கும். அப்படிங்கும்போது இந்த டைமிங்னா கரெக்டாக அந்த சைடு வந்து நமக்கு வந்து மேக்னெட்டு சைடு அந்த புள்ளி மார்க்கு டி மார்க்கு ஒன்று போல் இருக்கும்போது இப்படி கேம் சாஃப்டாக ஓப்பனில் வச்சு இந்த டைமிங் இதில் வந்து இந்த புள்ளி மார்க் வந்து இந்த சைடு வச்சு தான் நம்ம வந்து டைமிங் வச்சு மாட்டோம் நண்பர்களே. இப்போ இந்த வண்டியில் வந்து நம்ம இந்த கவர்னால் நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. வால்வு டோர் கவரு, அதேமாதிரி இந்த கிளச்சு கவரு இதையும் வந்து நல்லா பெட்ரோல் விட்டு நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி இந்த கேஸ் கட்டனா ஒன்று போல் வந்து நம்ம வந்து சுரண்டி விட்டாச்சு. இப்போ இந்த கேஸ் கட்டு புதுசு போட்டு இங்கிட்ட வந்து கிளச்சு கவரை மாட்டிடுவோம். அதேமாதிரி வால்வு டோரு நம்ம வால்வு நட்டு ரெண்டும் புதுசு போட்டாச்சு, வால்வு கரெக்டாக டைட் பண்ணியாச்சு. அப்படிங்கிறப்ப இந்த வால்வு டோரையும் மாட்டி அந்த சைடு சைனசரு எல்லாத்தையும் மாட்டி இந்த வண்டியில் வந்து ஆயிலை ஊற்றி வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம் நண்பர்களே. வந்து இந்த வண்டியில் வந்து சைனசரு அது போக இந்த மேக்னெட்டு ஃபேன் கவரு எல்லாமே வந்து வண்டியில் மாட்டியாச்சு. இன்ஜின் ஆயிலும் ஊற்றியாச்சு. இப்போ இந்த வண்டியை வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். இப்போ வந்து வண்டியை வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்த்தாச்சு. இப்போ இன்ஜின் சவுண்டு வந்து நல்லா ஸ்மூத்தாகவும் இருக்குது. அதே மாதிரி இங்கிட்டு சைனஸெல்லாம் வண்டி வேலை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்டார்ட் பண்ணி பார்க்கும்போது சைனஸர் வந்து ரொம்ப புகையாக வந்துச்சு. இப்போ அந்த புகையும் எதுவுமே வரல. இப்போ வண்டி வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோனையும் இந்த நமக்கு வந்து இந்த ஹெட்டில் வந்து இந்த ஒரு 10ஆம் நம்பர் போல்டு இருக்கும். அந்த போல்ட்டை வந்து நம்ம லூஸ் பண்ணி இது வழியாக ஆயில் சர்க்குலேஷன் ஆகுதா என்னென்னு செக் பண்ணிக்கிறணும். ஏன்னா நம்ம கம்ப்ளீட்டாக அந்த வால்வு அது போக பேரல் கிட்டு எல்லாமே மாற்றினால ஆயில் சர்க்குலேஷன் ஃப்ரீயாக ஆகுதா என்ன ஏதுன்னு சொல்லி இதை தான் இந்த போல்ட்டை கழட்டி ஏர் லாக் மாதிரி எடுத்து விடணும். நம்ம எடுத்து விட மறந்துட்டோம்னா ஒரு நேரம் வந்து நம்ம கெட்டுக்கு வந்து ஆயில் ஏறாது. அப்படிங்கிறப்ப நம்ம இதை கவனமாக ஆஃப் இன்ஜின் வேலை பார்த்தோம்னா இந்த மாதிரி கவனமாக பார்த்துக்கணும். இப்போ இந்த வண்டியில் வந்து கஸ்டமர் வந்து சைலன்சர் வந்து புகை வந்தோடனேயும் உடனே பார்த்தோன்னையும் நமக்கு வந்து இந்த பேரலு கிட்டு, அது போக இந்த வால்வு, இந்த டைமிங் செயின், இந்த ஃபார்க் ப்ளக்கு, அது போக இந்த வால்வு நட்டு ரெண்டு, இந்த வால்வு நட்டு ரெண்டு மாற்றிருக்கு. இந்த ஆயில் பிடுங்கி விட்ற போல்ட்டு அது வந்து ஏற்கனவே கழட்டினவங்க வெட்டி கழட்டியிருக்காங்க. அதனால இந்த ஆயில் போல்ட்டும் மாற்றிருக்கு. இந்த ஆயில் போல்ட்டு வந்து 16ஆம் நம்பர் வரும். நிறையா பேர் 16 17 ரிம்ஸை வச்சு 17ஆம் நம்பரை வச்சு கழட்டும் போது நமக்கு இந்த நட்டு ஸ்லீப் ஆயிரும். அப்படிங்கிறப்ப வெட்டுமுட்டா வெட்டி தான் கழட்டுவாங்க. நம்ம இதை அப்படியே மாட்டியிருந்தோம்னா ஆயில் லீக் ஆகிற கம்ப்ளைண்ட் வந்திருக்கும். அதனால் இந்த ஆயில் போல்ட்டும் ஒரிஜினல் வாங்கி மாட்டியாச்சு. இந்த ஏர் ஃபில்ட்ரு, அது போக இந்த வால்வு டோரில் வர்ற ஓரிங்கு, இதுதான் ஆஃப் இன்ஜின் வேலை பார்த்தோம்னா இந்த பொருள் மட்டும் மாற்றினா போதும். உடனே பார்த்துட்டோம்னா இப்போ பார்க்காம ஓடிட்டோம்னா நமக்கு வந்து கிராங்கு வேலை, அது போக வந்து இந்த கெட்டில் உள்ள கேம் சாஃப்ட்டு, ரேக்ராமு எல்லாமே வந்து அடியாக இருக்கும். ஆயிலே இல்லாமல் ஓடினா இந்த கஸ்டமர் முதலே பார்த்தனால நமக்கு வந்து இந்த கஸ்டமருக்கு வந்து செலவு வந்து ரொம்பவும் கம்மியாகவே நம்ம வந்து பார்த்தாச்சு நண்பர்களே. அதான் இன்றைக்கி வந்து இந்த XL 100 வண்டி வந்து ஆஃப் இன்ஜின் ஒர்க் வந்ததுனால நம்மளோட யூடியூப் சேனலில் ஒரு பதிவாக போடுவோம் தான் போட்டிருக்கேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.